வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கே மோகன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் பதினோராவது வட்ட அதிமுக பி நாகராஜ் ஏற்பாட்டில் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ மற்றும் கே கார்த்திக் எம்சி பொதுமக்களுக்கு நல உதவி வழங்கினர். திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே குப்பன் இளைய மகனும் மற்றும் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினரும் காஞ்சிபுரம் மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் எம்சியின் இளைய சகோதரருமான மறைந்த கே மோகனின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோராவது வட்ட காலடிப்பேட்டை சன்னதி தெருவில் ஜானகி அம்மாள் எஸ்டேட் மற்றும் சன்னதி தெருவைச் சேர்ந்த மோகனின் நண்பர்கள் பதினோராவது வட்ட அதிமுக பி நாகராஜ் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நல உதவியாக புடவை, லுங்கி உள்ளிட்டவற்றுடன் அன்னதானத்தை K Kuppan ex M L A, K Karthik M C மற்றும் மறைந்த கே மோகன் மகள் சமாந்தாரியா மகன் சித்தார்த் ஆரின் மற்றும் மனைவி மோனிகா ஆகியோர் இணைந்து வழங்கினார்கள். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த கே மோகன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து காலடிப்பேட்டை சன்னதி தெருவில் அமைந்துள்ள தெய்வ சிகாமணி அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தலைமை ஆசிரியர் பி வெங்கடரமணன் முன்னிலையில் நோட்டு மற்றும் பேனா பென்சில் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியின் போது மயிலாப்பூரில் செயல்படும் அமெரிக்கன் தமிழ் சங்கத்தில் இப்பள்ளியை சேர்ந்த நான்காம் வகுப்பு படிக்கும் செந்தமிழ் ஈழவன் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களையும் மூன்றாம் வகுப்பு படிக்கும் செந்தமிழ் ஆதவன் எட்நூறு திருக்குறள்களையும் ஒப்புவித்து போட்டியில் வெற்றி பெற்றதை அறிந்த கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ இரு மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரத்தை பரிசாக வழங்கினார். தொடர்ந்து பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் புடவை மற்றும் வேஷ்டிகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர் T Stephen Raj ex M C, Stephen S Chitra, T Bhaskar, Manimaran, Vinodkumar, G மோகன், J Balaji, G Mani, S Viji, J Jagan, Ganesh, Shankar மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.